This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
Director, பாடலாசிரியர், ஆக்டர் அப்படின்னு பன்முகத்திறமை கொண்டவர் தான் director sundarrajan. Sundarrajan அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவருடைய யூனிக்கான எக்ஸ்பிரஷன்ஸ் இந்த சினிமாலெல்லாம் பார்த்து நிறைய பேர் ரசிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நக்கலும் லொல்லும் கலந்த மாதிரி இருக்கிற அந்த பார்வையே நிறைய பேருக்கு சிரிப்பு வரும். sundarrajan அவர்களுடைய லைஃப்பை பத்தி இப்ப சோஷியல் மீடியால நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு, அவருக்கு எத்தனை சன் அண்ட் டாட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோ மூலியமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். sundarrajan அவர்கள் பாத்தீங்கன்னா ராஜேஸ்வரி அப்படின்றவங்கள முதல் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா துர்கா அப்படின்ற வாய்ஸ் ஓவர் கம் டப்பிங் ஆர்டிஸ்டையுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. முதல் மனைவிக்கு 3 மகன்களும் இரண்டாவது மனைவிக்கு 2 மகள்களுமே இருக்காங்களாம். அதுல கார்த்திக் அப்படின்ற மகன் 2004 ஒரு விபத்துல அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, தன்னோட முதல் மனைவி கூட தான் இப்போ வரைக்குமே தன்னோட ஃபேமிலியோட சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும், ரெண்டாவது மனைவியா அடிக்கடி மீட் பண்றதுக்கு சான்ஸே கிடைக்காதான். ஏன்னா துர்கா அப்படின்ற மனைவி voice over and dubbing artist இல்லையா, இதனால அந்த காலத்திலேயே ரொம்ப பிஸியான ஆர்டிஸ்டா அவங்க. சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன், Urvashi, நதியா அப்படின்னு சொல்லி எல்லா ஆக்டர்ஸுக்குமே அந்த காலத்துல டப்பிங் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்களாம். பல்வேறு படங்கள்ல துர்கா அவர்களுமே கமிட் ஆனதுனால இதனால sundarrajan அவர்களுக்கு துர்கா அவங்கள பாக்குறதுக்கும் அண்ட் அவங்க கூட பேசுறதுக்கும் டைமே கிடைச்சது இல்லையா. எப்படி இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க அப்படின்னா, sundarrajan அவர்கள் படத்துடைய டைரக்ஷனுக்காகவோ இல்ல நடிக்கிறதுக்காகவோ வெளியூர் போனா அதே ஸ்பாட்ல வந்து தன்னுடைய இரண்டாவது மனைவி துர்கா இருந்தாங்க அப்படின்னா அந்த சமயத்துல தான் துர்காவை கார்ல அழைச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே டிராவல் பண்ணி பேசிட்டே இருப்பாங்க அப்படின்னும், ஒரு 15 நாள் ஒரு மாசம் இந்த மாதிரி இருக்கிற கேப்ல தான் அந்த காலத்திலேயே மீட் பண்ணிப்பாங்களாம். இதனால கான்ஸ்டன்டா இவங்களுக்கு மீட் பண்றதுக்கு டைமே கிடைச்சது இல்லையா. தன்னோட முதல் மனைவி கூட தான் முழு நேரமும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் அப்படின்னும், ரெண்டாவது மனைவியான துர்கா பிஸியான dubbing artist அப்படின்றதுனால ரெண்டு பேருமே அடிக்கடி சந்திச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைச்சது இல்லையா. இப்படிதான் அவங்களோட லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்களாம். இரண்டாவது மனைவிய பார்க்க போகும்போதும் அந்த மகள்களையுமே பார்த்துட்டு அப்படியே அவருடைய வீட்டுக்குமே ரிட்டர்ன் வந்துருவாராம். இந்த மாதிரி ரொம்ப பிஸியான ஆர்டிஸ்டா தான் வலம் வந்திருக்காரு ஆக்டரும் டிரெக்டருமான sundarrajan. எத்தனையோ ஸ்டார்ஸை வச்சு எத்தனையோ படங்கள் அவர் வந்து இயக்கியிருக்காரு. கோயம்புத்தூர் தான் இவருடைய சொந்த ஊரு. அந்த ஊர்ல இருந்து சென்னைக்கு திரும்ப வரும்போது இந்த இடத்துல படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தப்போ நாய் மாதிரி ரோட்ல சாப்பாட்டு கலைஞ்சிருக்காரு அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்காரு. வைதேகி காத்திருந்தால், சூரியவம்சம் இந்த மாதிரி 2 படங்களையுமே மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஹிட் கொடுத்திருந்துச்சு. விஜயகாந்த் அவர்களை பத்தி எக்ஸ்க்ளூசிவா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதா இருக்கட்டும், ஒரு டாப் நட்சத்திரமா இருந்து சிறகடிக்க ஆசை அப்படின்ற சீரியல்ல ஹீரோவுக்கு அப்பா அப்படின்ற கேரக்டர் வரைக்குமே நிறைய பயணங்கள் இருக்குல்ல அவருக்கு. அது மட்டும் கிடையாது, எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட அவரோட லைஃப்ல என்னெல்லாம் நடந்துச்சு, விஜயகாந்த் அவர்களை பத்தி என்ன ஷேர் பண்ணிருந்திருக்காரு, தான் பட்ட கஷ்டங்கள், எப்படி முன்னேறினாரு, தன்னோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே பத்தி எக்ஸ்க்ளூசிவா நம்ம இந்தியா கிளிட்ஸ்க்கே ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்திருக்காரு.
அதை பத்தியுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இருக்கிற சினிமாவில் இருக்கிறவங்க ஒரு ஹீரோ கிட்ட கதை சொல்லணும்ன்ட்டு போனால் போக முடியல. ஏன் போக முடியலன்னா அவங்க வந்து அண்ணனுக்கு கதை சொல்லுங்க அப்படின்னு அவங்கள அண்ணன்னு அவங்களே முதல் டிசைட் பண்ணிக்குவாங்க. எந்த சினிமாவை நம்பி நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த சினிமாவை அப்படி ஒரு 10 வருஷம் தூக்கி நிறுத்தணும்னு இல்லையா பாக்யராஜ். அவர் வந்து ஓல்டு கிளாஸுங்க அப்படின்னு. சரி, பாக்யராஜ் ஓல்டு கிளாஸ்னா பாக்யராஜுக்கு முன்னால் இருந்து நடிச்சிட்டு இருக்கிற கமலஹாசன், ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் ஒரு ஓல்டு கிளாஸ்னா இவங்களுக்கு முன்னால் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் அவங்க ஹீரோவாக இருக்கிறதுனால இவரை பார்க்குறதே இல்லைன்னா இப்படி. சிவாஜி கணேசன் உலகமாக நடிகர், அவரை வச்சு பாலச்சந்தர் வந்து கே பாலச்சந்தர் வந்து படம் பண்ணி ஃபெயிலியர். ஆனால் நாகேஷை வச்சு 10 படம் சக்ஸஸ் பண்ணுறாங்க. அப்போ அவர் எழுதுகிற ஸ்கிரிப்டுக்கு நாகேஷ் கரெக்டாக இருக்கு. திரும்பினா ரஜினிகாந்த் கண்ணு 10 பேர்த்த அடிப்பாருன்னு நம்புது. இந்த கதைக்கு ரஜினிகாந்த் கிடைக்கலன்னா யாரு? அதுக்காக நம்ம அந்த சப்ஜெக்ட் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா அது யார் கிடைச்சாலும் அவரை வச்சு ரஜினிகாந்த் ஆகிறது. எல்லாம் பசியோடு ஓடுறோம். ஓடி போய் உட்காரலான்ட்டு நானும் எங்கள் அண்ணன் உட்கார போனால் நல்லா இலை போட்டு வச்சுருக்காங்க. உட்கார்ந்தோன்னே 2 பேரும் எந்திரிங்க அப்படின்னு எங்கள் அத்தை சொல்கிறார். ஏன்னா நீங்கள் 2 பேரும் அப்படி போய் உட்காருங்க. அங்கே பார்த்தா பிளேட்டு, நாய்க்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி plate.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.